அனைவருக்கும் Anparasi திவாகரனின் இனிய வணக்கங்கள். என்னை பற்றிய ஒரு சிறிய அறிமுகம். வட இலங்கை சங்கீத சபையிலே ஆசிரியர் தர கற்கை நெறியை நிறைவு செய்து கலாவித்தர் பட்டத்தினையும் பின்னர் யாழ் பல்கலைக்கழகத்திலே இசைக்கலை மாணி பட்டத்தினையும் நிறைவு செய்து அங்கே தற்காலிக விரிவுரையாளராக கடமையாற்றி வந்தேன். அதன் பின்னர் இந்தியாவில் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே முதுகலை மாணி பட்டத்தினை நிறைவு செய்து தற்போது லண்டனில் பதினைந்து வருட காலமாக திருக்கோணேஸ்வர இசையாலயம் என்கின்ற ஒரு இசையாலயத்தை நிறுவி அங்கே மாணவர்களுக்கு கர்நாடக இசை, வீணை இசை, பஜனை இசை, பன்னிசை போன்றவற்றை கற்பித்து வருகின்றேன். அத்தோடு உயிரோடை தமிழ் எனும் ஐஎல்சி வானொலியின் தொகுப்பாளராகவும் கடமையாற்றி வருகின்றேன். வாகை சூப்பர் சிங்கர் நடத்துகின்ற சூப்பர் சிங்கர் நிகழ்வானது மிகவும் வெற்றி பெற வேண்டும் என வாழ்த்தி அதிலே பயணிக்கின்ற அத்தனை குழந்தைகள், இளங்கலைஞர்கள் யாவரையுமே வாழ்த்தி அந்த நிகழ்வினை மிகவும் எதிர்பார்ப்புடன் காத்திருக்கின்றேன். அத்தோடு எனது மாணவர்களும் இதில் பங்கு பெற்று இருக்கின்றார்கள் என்பதையும் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.